கன்னி ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா நல்ல காரியம் எல்லாமே உங்க பக்கம் வந்துகிட்டே இருக்கு. கெட்டதை மட்டும் இப்ப தூக்கி போட்டுருங்க. இந்த மாசம் மட்டும், மார்கழி மாசம் மட்டும். கிரகம் கேந்திர யோகத்துல இருந்து நேரா 10ஆம் இடத்த குருவை பார்க்கறதுனால நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. இதை விட்டுறக்கூடாதுன்னு நான் சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. புதன் பகவான் பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி நேரா 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அடுத்து சுக்கிர பகவான் கரெக்டா மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் பயிற்சியாகி எல்லாமே 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்குங்க. சரியான யோகம் அந்த மாசத்துல பாத்துக்கங்க. எப்படி 4 பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணுங்க. எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரணும். ஒரு 10 பேருக்கு புத்திமதி சொல்றக்கூடிய திறமையான குணம் இப்ப உங்களுக்கு வரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். காலபுருஷனுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு. எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். காலபுருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை 12 ராசியும் கொடுக்க போகுது. வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த 4 கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? பாருங்க, கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி, கன்னி ராசிக்காரங்க உத்தியோகத்தை பத்தியும் நல்ல ஒரு இளமையான குணம். எப்படி ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணமும், ஒரு சுறுசுறுப்பான குணமும் குழந்தை போல் குணமும், எப்படி குழந்தை போல் குணமும், நல்ல ஒரு திறமையான குணமும் டேலண்டான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும், அறிவான குணமும் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். இதாங்க கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா சேனலை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு நல்லபடியா வரணும்னா இது இறைவனுக்கு உகந்த மாசம். எப்படி கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் தனுசு ராசில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தான் இந்த தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் மார்கழி மாதம். இறைவனுக்கு எல்லா கோயிலையும் பாருங்க, தேவாரம் திருவாசகம் பாடி கோவில்ல நிறைய அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லா கோயிலும் நடக்கும். இதுதான் மார்கழி மாசம். அதனால எல்லாருமே என்னுடைய கருத்து என்னன்னா, எல்லாருமே 4 மணி 5 மணி கண்டிப்பா எந்திரிச்சிடணும், பூஜையை பார்க்கணும். நம்ம விழுந்து கண்டிப்பா இறைவன்கிட்ட நம்ம என்ன இந்த மாசத்துல வேண்டி கேட்கிறோமோ அந்த மாசம் கண்டிப்பா நடக்கும். இதுதான் மார்கழி மாசம். இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்த 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல தனுசு ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல கும்பராசி அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஸ்ட்ரைட்டா அதுவும் மீனராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசி சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஒண்ணு புதன் பகவான் பாருங்க 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி நேரா 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அடுத்து சுக்கிர பகவான் கரெக்டா மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் பயிற்சியாகி எல்லாமே 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்குங்க. சரியான யோகம் இந்த மாசத்துல பாத்துக்கங்க. கேந்திர யோகத்துல எல்லா கிரகமும் நேரா குரு பகவானா 10ஆம் இடத்துல கேந்திராதி, அதாவது அவரும் கேந்திரத்துல இருக்காரு, அவரும் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க மனசு என்னமா ஓடிக்கிட்டு இருக்கு இப்ப? இப்ப ஓப்பனா சாரி, உங்க மனசுக்குள்ள என்னமா ஓடும்? நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும், ஒரு தலைமை பொறுப்பு போகணும், பட்டமோ பதவியோ அந்தஸ்தோ கௌரவமோ, நல்ல உடம்பு ஆரோக்கியத்தோட இருக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம தான் எடுத்து பார்க்கணும், நல்ல ஒழுக்கம் இப்ப உங்கள்கிட்ட வரும் பாருங்க. இப்ப எப்படி 4 பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணுங்க. எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரணும். ஒரு 10 பேருக்கு புத்திமதி சொல்றக்கூடிய திறமையான குணம் இப்ப உங்களுக்கு வரும். நான் ஓப்பனா சொல்றேன், கன்னி ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா நல்ல காரியம் எல்லாமே உங்க பக்கம் வந்துகிட்டே இருக்கு. கெட்டதை மட்டும் இப்ப தூக்கி போட்டுருங்க இந்த மாசம் மட்டும், மார்கழி மாசம் மட்டும். குருவு சூரியன் எல்லாமே 4 கிரகம் பார்த்தா என்ன ஆகும்? உங்க வாழ்க்கை பிரகாசமா கொண்டு போகும். அப்ப ஜாதகத்துல அந்த கிரகத்துடைய தசாபுத்தி வருதா மட்டும் நீங்க பாத்துக்கணும். தயவு செய்து எந்த மாசம் முடிவு பண்ணிக்கணும், அடுத்த மாசம் என்ன பண்ணணும் ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கிறது நல்லது.
செம்ம யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, திருமண பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இல்லைன்னு சொல்ல முடியாது பாத்துக்கோங்க. நிறைய பேர் மருத்துவமனைக்கு போனது 100க்கு 90% போயிருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க மட்டும் வீசிங் ப்ராப்ளம் இருந்திருக்குங்க. காது, மூக்கு, தொண்டை, பல்லு, வயிறு வலி, குடும்பத்துல அந்த சளி தொந்தரவு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க கண்டிப்பா நீங்க மருத்துவ செலவு கண்டிப்பா பாத்தீங்களா பாக்கலையா கேட்டு பாருங்க. கன்னிராசி கேளுங்க, எதுவுமே சொல்ல மாட்டார். ஆமா இருந்துச்சு, வேலையை மாத்தினேன் ரீசெண்டா இப்ப இருந்துச்சு, எனக்கு 2 மாசம் வேலை இல்லாம இருக்கிறேன், 3 மாசம் வேலை போச்சு, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, அம்மாவுக்கு செலவு, குடும்பத்துல செலவு, வண்டி வாகன விரைய செலவு, சொத்து பிரச்சனை, அம்மாவோட சொத்து, தாத்தாவுடைய சொத்துல பிரச்சனை, வில்லங்கம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு குழப்பம், தடுமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். ஸ்டடியா உங்களால முடிவெடுக்க முடியுதா இப்ப? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து கன்னி ராசி. இப்ப ஏன் எல்லாமே மாறுதுன்னா எல்லா கிரகமும் கேந்திர யோகத்துல இருந்து நேரா 10ஆம் இடத்த குருவை பார்க்கறதுனால நிறைய உள்ள ஒரு மாற்றங்கள் இருக்குது. இதை விட்டுறக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அப்ப லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய காலம் வருது, தேடி வருது. நீங்க தேடி போகணும்னா எல்லாமே உங்களுக்கு இனிமே கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வருது. முதல் பலன், எத்தனை பேர் வீடு கட்டலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த மாசம் பிளான் பண்ணி தை மாசத்துல போடுங்க மனையை. எப்படி தை மாசம் இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா 100க்கு 100% வரும். இதை எழுதி வச்சுக்கலாம். உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா பிளான் கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, இதான் மனசுல ஓடும் உங்களுக்கு. குடும்பம், வீடு, வண்டி, வாகனம், ஏதாச்சும் ஒரு செலவு, இப்போ அடுத்து ஏதோ செலவு பண்ண ரெடியா இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. அது சுப செலவா பண்ணிக்கோங்க. இப்ப நான் வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், கண்டிப்பா பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எழுதக்கூடிய மாணவ எல்லாம் படிப்புக்குள்ளே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய நேரம் கண்டிப்பா கன்னிராசிக்கு வரும். இப்போ அரசாங்க வேலையை பார்க்குறோம், இல்லை தனியார் நிறுவனத்துல ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு தலைமை பொறுப்பு போனா கண்டிப்பா வெளிநாட்டுல பாக்குறவங்க, வெளியூர்ல பாக்குறவங்க அனைவருக்கும் சொல்றேன், கண்டிப்பா சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த விசா பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அது சரியாகும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வேலை மாறணுங்கிற ஆசை இருக்கு பாருங்க, அவங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க. நான் எந்த ஒரு தடங்களும் நான் வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களுக்கு அப்படியே சொல்ல மாட்டேங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு, அதை எடுத்து போகக்கூடிய விதம் உங்க கையில இருக்கு. இப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது பாருங்க. மெயினா பாருங்க, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல நீங்க ஹவுஸ் லோனு கேட்கட்டும், இல்ல தொழில் சம்பந்தமா லோன் கேட்கட்டும், எந்த லோனும் நீங்க கேட்டு பாருங்க, இப்ப லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் மூலமா நிறைய நல்ல உதவிகள் வரும். அரசியல் அரசாங்கத்துல சாதிக்கிறது நீங்களா இருப்பீங்க பாருங்க. இது ஜாதக தசாபதி நல்லா இருந்தா, கண்ட சனி, சனி பகவான் நல்லா இருந்தா பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும், நல்ல ஒரு அனுகூலம் வரும், தொழில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.
நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வருது. ஒரு வழக்குல ஜெயிக்கக்கூடிய திறமை வரும் பாருங்க. இப்ப அது எது சம்பந்த வழக்கா இருந்தாலும் சரி நீங்க ஜெயிப்பீங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஆசை இருக்குல்ல, இருக்குமே. ஏன் இருக்கும் சொல்லுங்க? உங்களுக்கு பாருங்க, 5ஆம் வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான் உங்களை பாக்குறாருல, கண்டிப்பா லாட்ரி யோகம் நம்ம பெருசா சாதிக்கணும் என்ன மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஜாதகத்தை பாருங்க, எந்த கிரகம் யோகமான கிரகமும் கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் வந்து திருமணம் பேசுறது கண்டிப்பா பேசி வச்சுட்டு திருமணம் பண்றது, தை மாசத்துக்கு அப்புறம் திருமணம் முடிவெடுங்க கண்டிப்பா இருக்கும். குழந்தைக்காண்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கண்டிப்பா தை மாசத்துக்கு மேல எடுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல அமைப்பு வரும். மெயினா பாருங்க, இந்த ஐடிஐ ஃபீல்டு இருக்காங்கல்ல, ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும் மெயின். அடுத்து செல்போன் சம்பந்த துறைனா இருக்கு பாத்தீங்களா, கன்னிராசியில் நிறைய பேர் இருப்பீங்க. செல்போனு, வண்டி வாகனம், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, உணவுத்துறை, அடுத்து ஆசிரியர் துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த காலகட்டம் சொல்றேன். ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ஒண்ணு கூடி இருக்குன்னா ஏதோ ஒரு அந்தஸ்துக்கு வரும், தேடி வரும். நீங்க தேடி போங்கன்னா உங்களை தேடி வரும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு துறையிலும் சூப்பரா ஜெயிப்பீங்க. விளையாட்டு துறை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. எப்படி உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, கன்னிராசியில பிறந்தவங்க, எதுலையுமே பாருங்க ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க. எப்படி தைரியமான குணம் இருக்கும். ஆனா குடும்பத்துல ரொம்ப செலவு இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்துட்டீங்க. திடீர் சுவாச பிரச்சனை, திடீர் மருத்துவ செலவு, சளி தொந்தரவு, தொண்டைக்கு கீழே உள்ள பிரச்சனை, அதாவது நான் சொல்றது தொண்டை கீழே உள்ள பிரச்சனைகள். அடுத்து பார்த்தோம்னா தகவல் தொடர்பு, ஏதாச்சும் ஒரு வழக்கு பார்க்கறது, ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கறது, குடும்பத்துல அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஒரு மருத்துவ செலவு பார்க்கறது, திடீர்னு ஒரு பிரச்சனையை பார்க்கறது, வேலை உத்தியோகத்துல ஒரு தடங்களை பார்க்கறது, தொழில் ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, எல்லாமே நீங்க உத்திர கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. 2 மாசமா ஓப்பனா சொல்றேன், இருந்திருக்கும், இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது, மறுப்பே சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது உத்திர நட்சத்திரம் தான். இப்ப பாருங்க, சூப்பரான யோகம் வருது மார்கழி மாசத்துல. கேந்திர யோகத்துல சூரியன் இருக்காரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வரும். நீங்க தேடி போக வேண்டாம். அப்ப நல்ல ஒரு மாற்றம் உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான டைம், கண்டிப்பா வேலை செய்து பார்த்து. அப்ப தடங்கள் இல்லை, தடுமாற்றம் இல்லை, நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயத்தை தூக்கி போடணும். அடுத்து பாருங்க, அஸ்தனத்துல பிறந்தவங்க பயங்கரமான கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். அந்த அஸ்தனத்தை மரத்துக்கு மட்டும் நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. எல்லா வேலையும், அது ஆசிரியர் வேலை, இந்த கலைத்துறை, கற்பனை, இசை, உணவு சார்ந்த துறை, எல்லா துறையிலுமே பெரிய அளவு சாதிக்கிறது யாருன்னா அஸ்தம் மட்டும்தான்.
மனசுக்குள்ள ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்கள்ட்ட மனசுக்குள்ள என்ன வச்சாலும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இப்போ வாங்க, பொருளாதார வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி அஸ்தத்துல பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். காரியத்துல ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். படிப்புக்குள்ளே நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி, நல்ல ஒரு மாற்றத்தை அழகான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம், கொஞ்சம் கோபங்கள் நிறைய இருக்கும். நீங்க கோபத்தை மட்டும் குறைச்சா நீங்க பெரிய ஆள் தெரியுமா? கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, அவ்வளவுதானே உங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. இப்ப பாருங்க, குடும்பத்துல இன்கம், வருமானம், வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருதுங்க. இப்ப வீடு வாங்குறோம், வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், கண்டிப்பா பண்ணிக்கலாம். தை மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஜாதகத்தை படுத்து பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை கூடிய வேலை எல்லாமே நல்லா இருக்கும். Electrical, electronic, real estate business, uniform, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிருகசீரிடம் தான். இப்ப லைஃப்ல எல்லாமே வெற்றி பாதையா போய்கிட்டே இருக்கு. நீங்க எந்த ஒரு தடங்களும் வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய யோகம் தேடி வரும். வரக்கூடிய மார்கழி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.